என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு அப்பாவுக்கு அபிஷேகம், ஆரத்தி, கூட்டு பிரார்த்தனை எல்லாமே நடைபெறும். அதேமாதிரி சென்னை MMDA காலனியில் மாலை 7 மணிக்கு ஆரத்தி, அபிஷேகம் எல்லாமே நடைபெறும். ரெண்டு இடத்துலையும் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பா உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம், எனக்கு ஒரு சாய் சகோதரர் நேற்று ஃபோன் பண்ணி என்னை பேசினார். சாயனா, நீங்கள் துவாரகமாய் ஆலயத்தில் AC போட்டிங்களாமே, அப்படியா, உண்மையா? என்ன நான் லைவ் அந்த அன்னைக்கு பார்க்கல, நான் நேற்று தான் சாயனா பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம் சாயனான்னு. உண்மையிலே சாய்ராம், இது லைவ் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் என்ன நடக்கிறது என்பதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். லைவ் போன வாரமே நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் AC போட்டாச்சு. ஆனால் அந்த AC போட்டதுக்கு மிகப்பெரிய நன்றி அப்பாவுக்கு சொல்லணும். காரணம் என்னென்ன சாய்ராம், அந்த துவாரகமாய் ஆலயத்தில் ஒரு AC போட்டால் பத்தாது. நான் AC மெக்கானிக்கை கூப்பிட்டு கேட்டோம், ஒன்று போட்டால் பத்தாது, ரெண்டு போடணும்னாரு. ஆனால் சொன்ன பட்ஜெட் பெருசாக இருந்தது. நான் யோசனை பண்ணேன், இவ்வளோ பட்ஜெட் போட்டு நம்ம அதை பண்ணணுமா, இது ஒரு ஆடம்பரமாக இல்லையா அப்படின்னு யோசனை பண்ணது பாபா எனக்கு உணர்த்தினது. ஏண்டா நீ எத்தனை முறை ஷிரடிக்கு வந்திருக்கிற, நீ இப்போ லைனில் நிற்கிறதுலேருந்து என்னை வந்து தரிசனம் பண்ணுற வரைக்கும் ஏசி காற்று தானே இருக்குது, அது ஆடம்பரத்துக்காக அங்கே போடலடா. என்னுடைய பக்தர்கள் வந்து நிற்கும் போது எந்த ஒரு அந்த ஒரு சௌகரியமாக நிற்கணும். எந்த ஒரு குழந்தைங்கள்லாம் வராங்க, தூக்கின்னு வராங்க, அந்த குழந்தைங்கள்லாம் அந்த இடுக்கத்துலேயும் அந்த புழுக்கத்துலேயும் நிற்கும் போது அவங்களுடைய கவனம் திசை மாறாதா? அங்கேயே ஷிரடியிலே உனக்கு எல்லா இடத்துலையும் போட்டுருக்காங்க, உனக்கு ஏன் தயக்கம்னாரு. அப்பாவுக்கு நன்றி சொன்னேன். ஆனால் அடுத்தது அப்பா கிட்ட கேட்டேன், சாய் இது பட்ஜெட் பெருசாக இருக்குது, நான் போய் யார்கிட்ட கேட்கறது, எப்படி கேட்கறது, இதுக்காக நான் எப்படி உதவி கேட்கறது, வேறு எதுக்குன்னா அன்னதானத்துக்குன்னா உதவி செய்வாங்க, ஏசிக்கலாமா உதவி செய்வாங்கன்னாங்க. காரணம் என்ன சாய்ராம், மே மாதம் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் நீங்கள் வந்து உக்காந்துருந்தீங்கன்னா தெரியும், மாலை நேரத்தில் அந்த வெயிலுக்கு 107, 105, 106 இந்த குழந்தைங்கள்லாம் குளிச்சிருவாங்க. அந்த சாமரம் வீசுகிற குழந்தைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வேர்த்து ஊற்றி தான் வெளியே வருவான். பாபாவுக்கு நல்லா விசுருவோம், ஆனால் அதை ஊற்றிட்டு அந்த சாமரம் வீசுகிற குழந்தைங்க இந்த லைவில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அப்படி வேர்த்து ஆரத்தி காட்டுற நாங்கள் அப்படியே குளிச்சிருவோம். ஏன்னா அவ்வளவு வெயில் மே மாதம். உள்ளே கதவு இத்தனை ஃபேன் ஆஃப் பண்ணிவிடுவோம், ஏன்னா விளக்கெல்லாம் ஏறிறதுனால ஃபேன் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆனால் அந்த வெப்பத்தையும் தாங்கி கொண்டு அந்த வேர்வையிலும் எல்லா குழந்தைங்களும் உட்காருவாங்க. அதுதான் பாபா கிட்ட பெரிய விஷயம். ஏன்னா ஒரு குழந்தைங்க ஒரு இடத்துல உட்கார்றது பெரிய விஷயம், அது இப்படி வேர்த்து கொட்டின்னு உட்கார்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்போ தான் பாபா கிட்ட கேட்டேன், இந்த குழந்தைங்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா, ஒரு ஏசி வாங்கி போட முடியும் என்னால்? ஏன்னா பெரிய விஷயம் என்னென்னா, என் வீட்டில் ஏசியே இல்லை, எனக்கு ஏசி ஒத்துக்காது. ஏசியில் ஒரு மணி நேரம் இருந்தாவே இருமல் வந்துடும் எனக்கு. எனக்கும் சரி என் மனைவிக்கும் சரி ஏசி ஒத்துக்கவே ஒத்துக்காது. எங்கள் வீட்டில் ஏசி இது வரைக்கும் பயன்படுத்தினதே இல்லை. நான் ஏசி தேட்டருக்கும் போக மாட்டேன் பொதுவாகவே. அப்போ தான் கேட்டேன், சாய் இது வந்து பட்ஜெட் பெருசாக இருக்குது, 2 ஏசி 1.5 டன் ஏசி போட்டால் தாங்க கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது ஓப்பனாக இருக்குது, நீங்கள் கதவு திறந்து வேறு வைப்பீங்க, உங்கள் ஓடு ஹைட்டாக இருக்குது, பால் சீலிங் போடல, அதனால் 1.5 டன் போட்டால் தான் ஓரளவுக்கு அந்த ரொம்ப குளிராக இல்லாமல் ஓரளவுக்கு குழந்தைங்க அந்த வெப்பம் வராமல் இருக்காங்க. பாபா கிட்ட கேட்கும் போது பாபா செஞ்ச மிராக்கள் அங்கே தான் சாய் இருக்குது. என்னுடைய மனைவியோட தம்பி அவர் சிங்கப்பூரில் வேலை செய்கிறாரு. அவர் லீவ் விஷயமா வந்தார், வீட்டுக்கு வந்தார். அவங்க நம்ம பாபா கோயிலை பார்க்கவும் வந்திருந்தார். கரெக்டாக வியாழக்கிழமை தான் வந்திருந்தார். வியாழக்கிழமை அவங்க ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. வந்து நம்ம வியாழக்கிழமை பாபா கோயில் உள்ளே உட்காந்துருந்தாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாமே உட்காந்துருந்தாங்க. பொதுவாகவே சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஓரளவு குளு குளுன்னு தான் இருக்குமா, ரொம்ப வெயில் அவ்வளோ தெரியாதான். மேக்ஸிமம் எல்லாமே அவங்க ஏசியில் தான் இருப்பாங்களாம். உள்ளே வந்து உக்காந்துட்டு அவங்க தம்பி கேட்ட கேள்வி, என்ன என்ன நீங்கள் உள்ள குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு ஏசி வாங்கி போட வேண்டியது தானே. அவன் சொன்ன ஒரே வார்த்தை தான், ஏசி வாங்கி போட வேண்டியது தானேடா. அவங்க அக்கா கிட்ட சொன்ன, ஏசி வாங்கி போட வேண்டியது தானே, நீ எதுக்கு இவ்வளோ, நாங்கள் உள்ளே உட்காந்து ஒரு அரை மணி நேரத்தில் அப்படியே குளிச்சா மாதிரி ஆகிட்டோமே, இந்த குழந்தைங்களாம் அவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன், நீங்கள் ஏசிலாம் வாங்கி போட மாட்டீங்களா? டேய் அதுக்கெல்லாம் அவ்வளோ பட்ஜெட் எங்கள் கிட்ட இல்லை, யார்கிட்ட கேட்குறது, ஏசிக்கெல்லாம் யாரா உதவி பண்ணுவா அப்படின்னு அக்காவுக்கும் தம்பிக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்டு அவர் கிளம்பி சிங்கப்பூர் போயிட்டார். அவர் ஒரு 10 நாள் லீவில் தான் வந்தார். 10 நாள் லீவ் முடிஞ்சோன்னு அவர் கிளம்பி போயிட்டார். போயிட்டு அவங்க அக்காவுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க அக்காவுக்கு அவர் ஃபோன் பண்ணுறாரு. 2 ஏசி ஆர்டர் பண்ணிட்டேன் நான், ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கிறாரு. 2 ஏசி ஆன் பண்ணிட்டேன், ஆர்டர் பண்ணிட்டேன், அது நம்ம துவாரகமாயி அட்ரஸுக்கு ஆர்டர் பண்ணிட்டேன், அது வந்தால் வாங்கி ஃபிட் பண்ணுங்கன்னாரு. அதுக்கு முன்னாடி தான் நான் அப்பா கிட்ட கேட்டேன், சாய் ஏசி போடணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அது யார்கிட்ட உதவி கேட்கணுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் யாரையாவது காமிச்சு விடுங்க சாயப்பா. நான் அதுக்கு முன்னால் தான் அந்த வியாழக்கிழமை தான் நான் கேட்குறேன் அப்பா கிட்ட, ஏன்னா அவ்வளோ வேர்த்து ஊற்றுது. அப்பா அடுத்த ஒரு 7 நாள்லேயே அவர் மூலயமா ஏசி ஆர்டர் பண்ணி போன வாரமே போட்டு. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா, அவர் பாபாவெல்லாம் ரொம்பலாம் பாபாவை கும்பிடுவார், ஆனால் ரொம்பலாம் கும்பிட மாட்டார். அவர் ரொம்ப பிடிச்சி கும்பிட்றது ஐயப்பன். ஏன்னா எப்பயுமே சபரிமலைக்கு போயிட்டு வர்றவர் பாபா. அவர் அதே மாதிரி இந்த நேரத்தில் லீவில் வர மாட்டார், எப்பயுமே பொங்கல் தீபாவளி அந்த மாதிரி நேரத்தில் தான் வருவாரே அவர். மே மாதம் வரமாட்டார் இங்கே. ஆனால் பாபா சிங்கப்பூர்லேருந்து அவரை வர வச்சு, அவரை வியாழக்கிழமை அதுவும் மற்ற நாளில் வந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காது, வியாழக்கிழமை அவர் குடும்பத்தோட நம்ம துவாரகமாயில உட்கார வச்சு அவர் மனசுக்குள்ளே போய் இந்த வேர்வையை இங்கே இருக்கிற மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவரே ஆர்டர் பண்ணி அழகாக போட்டு போன வாரம் எல்லா குழந்தைங்களும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க சாய்ராம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
சாய் அங்கிள் ரொம்ப குளு குளுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாய் அங்கிள். அதாவது வெளியே போகவே இல்லை குழந்தைங்க. துவாரகமாய் ஆலயத்திலேயே சாப்பாடு வாங்கியாந்து உள்ளே உட்காந்து சாப்பிட்றாங்க. அவ்வளவு சந்தோஷமா அந்த குளிர்ச்சியை விரும்புகிறாங்க. உண்மையிலே அப்பாவுக்கு இதை ரொம்ப நன்றி சொல்லணும். இதை ஏன் சொல்கிறேன்னா, நாம் நமக்காக இல்லாமல் மற்றவங்களுக்காக வேண்டும் போது அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நான் எனக்காக என் வீட்டுக்கு ஏசி வேணும்னு கேட்டிருந்தேன்னா பாபா கண்டிப்பாக கொடுத்துருப்பாரா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். என் வீட்டுக்கு ஏசி ஒன்று வேணும். கிட்டத்தட்ட நான் ஏசி இல்லாமல் தான் இப்பயும் இருக்கிறேன். எங்கள் வீட்டில் இப்பயும் ஏசி இல்லை. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏசி இல்லாமல் தான் இருக்கிறேன். எனக்காக நான் வேண்டும் போது கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. நான் மற்றவர்களுக்கல்ல, எல்லாரும் அந்த அங்கே உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணுற எல்லாரும் மன திருப்தியோடு பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா மற்றவங்களுக்காக அங்கே உட்காந்து குழந்தைங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க. அப்போ அவங்க ரொம்ப மன குளிர்ச்சியோடு பிரார்த்தனை பண்ணும்போது உங்களோட பிரார்த்தனை நிறைவேறுன்ற போது உடனே அப்பா அதை நிறைவேற்றி கொடுத்தார். எனவே நாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணது இப்போ ஒரு குளிர்ச்சி, மன குளிர்ச்சியோடும் சரி உடல் குளிர்ச்சியோடும் அப்பாவுக்கு பிரார்த்தனை பண்ண போகிறோம். உங்களோட பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேறும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை அனுப்பி வைங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறோம். பாபா லீலைகள் சொல்ல முடியாது. இதை நாம் அனுபவிச்சு உணர்வர்களுக்கு மட்டுமே புரியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பா துவாரகமாயில இந்த ஒரு மிராக்கல் தான் பண்ணார். ஓம் சாய்ராம்.